ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் ஒரு சூப்பரான லைவ் ரிசல்ட்டோடு தான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். நம்மளோட உதடு இந்த மாதிரி கருமையாக இருந்தது அப்படின்னா அந்த கருமையை நீக்கி எப்படி நம்மளோட லிப்ஸை நல்ல ஒரு பிங்க் கலரில் மாற்றலாம் அப்படிங்கிறத லைவாக ட்ரை பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது பீட்ரூட். பீட்ரூட்டை யூஸ் பண்ணி தான் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பர் பண்ண போகிறேன். அதையே வச்சு ஒரு லிப் பாம் இல்லைன்னா லிப்ஸ்டிக் இந்த மாதிரி எது வேணாலும் சொல்லிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பீட்ரூட்டில் உள்ள தோலை நல்லா ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதை பீல் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறமா அந்த பீட்ரூட்டை துருவ போகிறோம். ஒரு கிரேட்டர் வச்சு நல்லா துருவிக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் துருவி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறேன். ஏன்னா நமக்கு தேவைப்படுறது பீட்ரூட் ஜூஸ் தான். ஸோ அந்த ஜூஸை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா அப்போ தான் அது அரைப்படும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல மைய பேஸ்டாட்டம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த பேஸ்ட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஜூஸை எடுத்து வைக்கணும். பீட்ரூட்டை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதோட கலரை பாருங்களேன், பார்க்கும்போதே கண்ணை பறிக்குது. அப்போ நம்ம லிப்ஸை நினச்சி பாருங்கள், ஆஹா என்ன ஒரு மாற்றம் அப்படின்னு இப்போயே தோணும். வெயிட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஜூஸை வந்து தனியாக கலெக்ட் பண்ணிக்கிறேங்க. இந்த ஜூஸ் வந்து நீங்கள் ஒரு 3 நாள்லேருந்து 4 நாள் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா ஸ்க்ரப் பண்ணும்போது டெய்லி நமக்கு வந்து ஜூஸ் தேவைப்படும் இல்லையா? ஸோ அதனால தான் இதை ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த ஜூஸ் வச்சு நான் எப்படி ஸ்க்ரப்பர் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் சுகர் இருக்கும் பார்த்தீங்களா, வெள்ளை சுகர், அதை சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு அப்படியே கொல கொலன்னு இருக்க மாதிரிலாம் ரெடி பண்ணக்கூடாது. நமக்கு தேவை ஸ்க்ரப்பர். ஸோ ஸ்க்ரப்பருக்கு தகுந்த மாதிரி அந்த பேக்கை வந்து ரெடி பண்ணிக்கணும். கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து கரெக்டான ஒரு அளவில் இருக்கும். இது கூட சும்மா ஒரு 2-3 ட்ராப்ஸ் அளவுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஸ்க்ரப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இந்த தேங்காய் எண்ணெய் எதுக்காக சேர்க்குறேன் அப்படின்னா நம்ம லிப்ஸ் வந்து மாய்ஸ்சரைசிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸ்க்ரப் பண்ணும்போது நம்ம லிப்ஸ் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த எண்ணெய் சேர்க்குறேன். இன்னும் கொஞ்சம் போல் பீட்ரூட் ஜூஸ் சேர்த்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒருவேளை இது வந்து நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணி மீதி இருந்தது அப்படின்னா அதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை உங்களுக்கு என் லிப்ஸில் வந்து யூஸ் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய லிப்ஸை நீங்கள் வந்து பார்த்துருங்க. பாருங்கள், என்னோடய லிப்ஸ் வந்து எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ நான் யூஸ் பண்ணிவிட்டு லைவாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் காட்ட போகிறேன்.
ஸோ வாங்க ஸ்க்ரப்பர் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஜஸ்ட் நம்மளோட லிப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பரை எடுத்து நார்மலாக நம்ம எப்படி வந்து ஸ்க்ரப் பண்ணுவோம் அந்த மாதிரி தான் பண்ணணும். லிப்ஸ் அப்படின்னும் போது சர்க்குலர் மோஷனில் பண்ணுங்கள். அப்படியே லைட்டாக விரலால் அப்படியே தேய்ச்சி கொடுத்துட்டே வாங்க. ஒரு எண்டுலேருந்து இன்னொரு ரெண்டுக்கு போங்க. இப்படி பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்க்ரப் ஆகும். எவ்வளோ நிமிஷம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 to 4 minutes பண்ணால் போதும். அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. நான் வாஷ் பண்ணிட்டு வந்து ரிசல்ட் வந்து காட்டுறேன். இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய ரிசல்ட். நான் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா என்னோடய லிப்ஸில் என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்னு இப்போ காமிச்சிட்ருக்கேன். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், லிப் பாம் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் மீதம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த பீட்ரூட் ஜூஸ், அதை அதில் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே அடுப்பில் எடுத்து வைங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஹீட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காகணும். இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு ட்ரை ஆகி நல்லா திக்காகி ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை ரெடி பண்ணணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி சுண்டுனதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு ரெடி பண்ணிங்கன்னா தான் கரெக்டான ஒரு கலர் அந்த இது கிடைக்கும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கருகும், கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் மாறி போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா அழகாக ரெடியாகி வந்துருச்சு. எந்த அளவுக்கு அந்த ஜூஸ் திக்காகி நமக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இது கூட நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நெய் இருக்குது பார்த்தீங்களா, அது சும்மா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா ஆலோவேரா ஜெல்லு, வாஸ்லின் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பல மாதங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். சீக்கிரத்தில் கெட்டெல்லாம் போகாது. ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், ரூம் டெம்பரேச்சர்லேயும் வைக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இதை தனியாக ஒரு இதில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். வெளியிலே வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு கடைகளில் லிப்லாம்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உறைஞ்சி போயிடும். நமக்கு தேவைப்படுற நேரத்தில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு திரும்ப ஃப்ரிட்ஜிலே வச்சுக்கலாம். இப்போ என்னோடய கைகளில் பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆசையாக இருந்ததுங்க. எங்கள் விரலை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அந்த பீட்ரூட்டோட நிறம் வந்து எந்த அளவுக்கு என்னோடய கைகளில் ஒட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதே தான் பார்த்திங்கன்னா நம்ம லிப்ஸ்லேயும் வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஸோ நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை வந்து என்னோடய லிப்ஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் நார்மலாக நம்ம லிப்லாமு லிப்ஸ்டிக்லாம் எப்படி போடுவோம் லிப்ஸுக்கு, அதே மாதிரி தான் எடுத்து நல்லா லிப் ஃபுல்லாக இருக்க மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இதில் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, பீட்ரூட் ஜூஸும் நெய் மட்டும்தான் இருக்குது. ஒருவேளை உள்ளுக்குள்ளே போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நாக்கை நக்கி கூட சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் டார்க்காக போட்டிருக்கேன். இதை நீங்கள் லைட்டாக போட்டுட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணலாம். இல்லை வாஷ் பண்ணாமல் அப்படியே விடுறதுனாலும் விடலாம். நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு டிஃப்ரென்ஸ் காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக இப்போ காமிச்சிட்ருக்கேன்.
ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறமா நிச்சயம் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எப்படி இருந்தது அப்படிங்கிறது கீழே கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.